எனக்கு வயசாயிடுச்சு பாஸ்டர், எனக்கு 1000 பலவீனம், காலையில் எழும்பி ஜெபிக்கும். நீ காலையில் எப்போ எழும்புறீங்களோ குறைஞ்சது 1 மணி நேரம் ஆண்டு பாதத்தில் உட்காருங்க, ஆண்டு பாதத்தில் உட்காருங்க. நீங்கள் தேவனோடு நெருங்க நெருங்க பாவத்தை மேற்கொள்கிற கிருபைகளை தேவன் தருவார். ஹல்லேலூயா. நோவா காலத்துல ஜனம் எல்லாரும் பாவம் செய்ய, அன்னைக்கு ஜெபங்கிறது பலிபீடம் கட்டி பலி செலுத்தி ஆராதிக்கிறது தான் ஜெபம். பூமியில் இருக்கிற எல்லா ஜனமும் பாவம் செய்தான்னா எவனாவது பலிபீடம் கட்டியிருப்பானா? எவனுமே பலிபீடம் கட்டலங்க. எவன் வீட்டு முன்னாடி பலிபீடம் இல்லை. நோவா வீட்டு முன்னாடி மட்டும் பலிபீடம். நோவா மட்டும் பலி செலுத்தி ஆராதித்தார். யாருமே பலிபீடம் கட்டல, யாருமே ஜெபிக்கல, யாரு கர்த்தரை தேடல. நான் மட்டும் தேடினா எப்படி? நோவா யோசிக்கல. சில பேருக்கு வெக்கமா இருக்கும், நான் எப்படி எல்லாத்துக்கும் முன்னாடி ஜெபம் பண்றது, எங்க வீட்டுல யாருமே ஜெபம் பண்ணல, நான் மட்டும் ஜெபம் பண்ண நினைக்கிறது. சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஊரே துணியோட போனா நம்ம என்ன செய்யக்கூடாதா? ஊரே நிர்வாணமா போனா நம்ம துணியோட போனா முட்டாளாம். அதுதான் கிறிஸ்தவம். நான் கொஞ்சம் டீசெண்டா சொன்னேன் இல்ல? ஊரே நிர்வாணமா போகும்போது நம்ம ட்ரெஸ்ஸோட போக கூடாது, நம்ம தான் ட்ரெஸ்ஸோட போகணும். பரிசுத்தம் என்ன தெரியுங்களா? உலகம் பாவத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் நடுவில் ஒத்த மனித நோவாவை போல நாம் பரிசுத்தமாய் வாழ்வது தான் கிறிஸ்தவம். ஊரோடு ஒத்து போயிடக்கூடாது, ஊரோடு ஒத்து போயிடக்கூடாது. யாருமே ஜெபம் பண்ணல, எங்க வீட்டுல யாரும் ஜெபம் பண்ணல, சர்ச்சில் எல்லாரும் பார்க்காதீங்க, நான் ஜெபிக்கணும், நான் கர்த்தரை தேடணும். நோவா மனிதர்களை பார்க்கல, அவன் பலிபீடம் கட்டினார். பலிபீடம் கட்டி கர்த்தரை ஆராதிக்க ஆராதிக்க பாவம் நிறைந்த ஜனங்கள் மத்தியில் நோவா பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? அந்த தனிமையில ஜெபிக்க ஜெபிக்க தேவன் தன் கிருபையினால் நம்மை பலப்படுத்துகிறார். அந்த கிருபை தான் நம்மை பாவத்தை மேற்கொள்ளவும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் நம் உதவி செய்யும். அப்ப முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஒரு தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை. உங்க ஜெப நேரத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. தனிமையில எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீங்கன்னு பாருங்க. உங்க உடைந்து போன பலிபீடத்தை இன்னைக்கு சரிப்படுத்துங்க. ஒருவேளை நான் கொஞ்ச நேரம் தான் ஜெபம் பண்றேன், ஆனாலும் என்ன பாவத்தை மேற்கொள்ள முடியல, நான் டெய்லி ஜெபம் பண்றேன், என் சுபாவத்தை மாற்றிக்கொள்ள முடியல. இன்னைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், உன் ஜெபம் பத்தாது. உன்னால சில விஷயத்தை ஜெபம் பண்ணி இன்னும் மேற்கொள்ள முடியலையா, இன்னும் ஜெப நேரத்தை அதிகப்படுத்து. நீ ஜெபிக்க ஜெபிக்க தேவன் பாவத்தின் மேல வெறுப்பையும் பரிசுத்த மேல தாகத்தை உண்டு பண்ணுவார். நீ ஜெபிக்க ஜெபிக்க பாவம் விலக ஆரம்பிக்குங்க. உங்க சுபாவம் தானாய் மாறும். கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார்.
அல்லேலூயா. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் முதல் வசனம்.
கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில்
இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன்.
உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன்.
கர்த்தர் நோவா பார்த்து சொல்றாரு, இந்த சந்ததியை பார்த்தப்பா, இந்த ஜனங்களை பார்த்தேன், இவங்களெல்லாம் பார்த்துட்டு உன்னைய பார்த்தேன், டிஃபரெண்டா இருந்துச்சு. இவர்கள் நடுவில் உன்னை நான் எப்படி பார்த்தேன்? நீதிமானாக. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தேவனுடைய பார்வையில பலவிதமான பாவம் செய்து கொண்டிருந்த ஜனங்களுக்கு மத்தியில் அவர்களோடு சம்பந்தம் கலவாமல் அவர்களை விட்டு விலகி தனித்து ஒரு வித்தியாசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நோவாவை கர்த்தர் பார்த்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? இந்த சந்ததி நடுவில் உன்னை நீதிமானாக கண்டேன் அப்படின்னா, நோவா உன்னை பார்த்தப்பா, உன் வாழ்க்கையை பார்த்தேன், இவனெல்லாம் எனக்கு விரோதமா வாழ்றான், நீ இவன் நடுவுல தான் இருக்கிற, நீ நம்ம காட்டுக்குள்ள தனியா இல்ல, உன்னை சுத்தி முன்னாடி பின்னாடி சைட்ல இருக்கிற இவன் எல்லாம் பாவம் செய்யறான், இவன் நடுவுல நீ வாழ்ந்தாலும் இவன் கூட நீ சம்பந்தம் கலக்கல, இவனை விட்டு விலகி வாழ்ந்த, அப்படி விலகி வாழ்ந்ததுனால நீ நீதிமானா இருந்தா. ஹல்லேலூயா. இந்த நோவா பாவத்தோடு போராடி அவன் நீதிமானாய் உத்தமனாய் பரிசுத்தமாய் என்ன காரணம்னா, தன்னை சுற்றி பாவம் செய்கிற ஜனங்களை பார்த்து இடறி போகாமல் தன்னை இடற பண்ணுகிற இந்த ஜனங்களை விட்டு விலகி வாழ்ந்தான். அதாவது இவனை சுத்திக்கிற எல்லா ஜனமும் பாவம் பண்றாங்க, அவனோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. இந்த நோவா அவங்கள பார்த்து அவங்களோட ரொம்ப க்ளோஸா போயிருந்தா அப்படின்னா அவங்க ஒவ்வொரு செய்கையும் என்ன செய்யும்? கண்டிப்பா இடற பண்ணியிருக்கும். உதாரணத்துக்கு நாம வேலை செய்யற இடம்னு வச்சுக்கோங்களேன். வேலை செய்யற இடத்துல பொய் பேசுகிற நபரோடவே நீங்க அதிகமாக பழகிட்டே இருந்தீங்கன்னா தானாய் நம்ம இடத்துல என்ன வெளிப்படும்? வெளிப்படும். நீங்க சினிமா பார்க்காத ஆளு, ஆனா நீ வேலை செய்யற இடத்துல இப்படி சினிமா, இப்படி பொல்லாத உலகத்தினுடைய களியாட்டலை குறித்து பேசுகிற அவள் நடுவிலேயே உட்கார்ந்து நீங்க டைம் அதிகம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களை அறியாமலேயே அந்த சாயல் என்ன செய்யும்? வெளிப்படும். ஏன் அப்படின்னா இவருடைய தவறுகள் நம்மை பல விதங்களில் இடர பண்ணும். நோவா இந்த ஜனங்கள் மத்தியில வாழ்ந்தாலும் தன்னை இடர பண்ணுகிற ஜனங்களை விட்டு விலகி வாழ்ந்தான். அவனால் பரிசுத்தமாய் வாழ முடிந்தது. ஹல்லேலூயா. நம்ம நிறைய நேரங்களில் எங்க தடுமாறும் தெரியுங்களா? நல்ல கவனிங்க சொல்றத. நான் ஜெபம் பண்றேன் பாஸ்டர், வெளியில போகும்போது எனக்கு தெரியும் இந்த விஷயத்துல தான் தடுமாறுறேன், எனக்கு பாவம் செய்யறேன்னு எனக்கு தெரியும், இனி செய்யக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டோட பொருத்தனை பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் நான் போற இடத்துல இந்த தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். என்ன காரணம்னா, நாம பாவம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே நம்மை தடுமாற பண்ணுவதற்கு பல விஷயங்களில் சாத்தான் நம்மை சுற்றி கண்ணிகளாக வைத்திருக்கிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நாம ஜெபிக்கிறோம், கர்த்தர் சமூகத்தில் தேவ கிருபையை பெற்றுக் கொள்கிறோம், தேவன் நமக்கு உதவி செய்ய உண்மையா இருக்கிறார். இன்னொரு பக்கம் நம்மை தடுமாற பண்ணுவதற்கு சாத்தான் மறைவான கண்ணிகளை வைத்திருக்கிறான். உங்கள் எதிராளியாக பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். நீ வேலை செய்யற இடத்துல இந்த காரியத்தில் அடிக்கடி தடுமாறி உங்களுக்கு தெரியும். ஜெபம் பண்ணிட்டு ஜாக்கிரதையா போவீங்க. நீங்க போறதுக்கு முன்னாடி பிசாசு அங்க சில கண்ணிகளை வைத்திருப்பான். உங்க வீட்டுக்குள்ள சில கண்ணிகளை வைத்திருப்பான். உங்க கையில இருக்கிற போனுக்குள்ள சில வலைகளை வைத்திருப்பான். உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சில கண்ணிகளை வைத்திருப்பான். இந்த தடுமாறுகிற இடர பண்ணுகிற காரியத்தை விட்டு நீங்க விலகி வரலன்னா ஜெபம் பண்ணியும் பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது. நீங்க எதனால அடிக்கடி தடுமாறுறீங்களோ அந்த இடரலை விட்டு நீங்க விலகணும். சில நபரோடு பேசினாலே நீங்க தடுமாறுறீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க கட் பண்ண பழகணும். உங்களை எதெல்லாம் தடுமாற பண்ணுகிறதோ அதை நீங்க விட்டு விலகாத பட்சத்தில் நாம் ஜெபித்தும் பரிசுத்தமா வாழ முடியாது. சில சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களை அப்படி தடுமாற பண்ணுதுன்னா அந்த சூழ்நிலைக்குள்ள என்ட்ராகாம உங்களை காத்துக்கணும். சில இடத்துக்கு போயிட்டா அங்க என் சுவாபமே கெடும்னா அந்த இடத்தை விட்டு விலக பார்க்கணும். எது உன்னை இடர பண்ணுமோ அந்த இடரலை விட்டு விலக வேண்டும். நீ மார்க் எழுதின சுவிசேஷம் 9 அதிகாரம் 43 48 வரை வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்லுவாரு, உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. நீ ரெண்டு கண்ணனோடு நரகத்துக்கு போகிறத விட ஒத்த கண்ணன் எங்க போயிடலாம்? உன் கால் இடரல் உண்டாக்கினால், உன் கை இடரல் உண்டாக்கினால் எல்லாத்தையும் வெட்டி போட்டுன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எது உன்னை தடுமாற பண்ணுகிறதோ அதை உன்னை விட்டு அகற்று. எது உன் கண்ணை தடுமாற பண்ணுது, எது உன் சிந்தையை தடுமாற பண்ணுது, எது உன்னை பாவம் செய்ய தூண்டுது, எது உன்னை கர்த்தர் விரோதமான காரியம் செய்ய உன்னை வஞ்சிக்குது, உன் இருதயம் நல்லா தெரியும். அந்த காரியத்தை உன்னை விட்டு விலக்கு. மடியில நெருப்பை வச்சுட்டு நான் வேக மாட்டேன் என்ன செய்ய முடியாதான்? வாசிங்க நீதிமொழிகள் 6:27 வாசிங்க.
தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ளக்கூடுமோ?
மடியில நெருப்பை வச்சுக்கிட்டு என் வஸ்திரம் வேகாதுன்னு சொல்ல முடியுமான்றார் கர்த்தர். நீ சில விஷயத்துக்கு மனம் திரும்பாம, சிலதை விட்டு நீ விலகாம நான் பரிசுத்தமா வாழ முடியும் எப்படி சொல்ல முடியும்ன்றார் கர்த்தர். நீ பரிசுத்தமா வாழணும்னு விரும்புற, ஜெபம் பண்ற, என் சமூகத்துல கிருபைக்காய் காத்திருக்கிற உண்மை. ஆனா உன்னை தடுமாற பண்ணுகிற விஷயத்தோடு உறவை இன்னும் வச்சிருக்கிறியே, உன்னை இடர பண்ணுகிற காரியத்தை இன்னும் வச்சிருக்க கர்த்தர் சொல்றாரு, அதை முதல்ல விட்டு விலகு.